ஸ்ரீமத்ரங்கஷடாரிசம்யமிவராட் பிராப்தாகமஹந்தத்வயம் திருஷ்டியா வீரரகுத்வஹார்ய சுகுரோஹோ ன்யஸ்தாத்மரக்ஷாபரம் ஸ்ரீஷே வத்சவிபூஷணம் குருவரம் ஸ்ரீஸ்ரீனிவாசாபிதம் ஸ்ரீமாலோலரமானிவாசச்சரணன்யஸ்தைகசித்தம் ஷயே ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வலையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். margazhi மாதத்தில் அஞ்சாவது நாள் திருப்பாவையுடைய அஞ்சாவது பாசுரத்தை நாம் இன்னைக்கு அனுபவிக்க போகிறோம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்னும் மணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய புழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய். இந்த திருப்பாவை பிரபந்தத்தில் முதல் 5 பாசுரத்தால் இந்த நோன்பை பற்றி சொல்லிட்டு வரா அப்படின்னு சொன்னோம். எந்த ஒரு காரியம் பண்ணாலும் நமக்கு பலவிதமான தடைகள் உண்டாகும். ஒரு நல்ல காரியம் பண்ணுறோன்னா அதுக்கு 1000 தடை வரும். பெருமாளை சேவிக்க போகணும்னு நினச்சா கூட நம்மளுக்கு 1000 தடை வரும். அப்படிப்பட்ட தடைகளெல்லாம் போக்கக்கூடிய வழி என்ன அப்படின்றத தான் இந்த பாசுரம் சொல்ல போகிறது. பெருமாளை சேவிக்கிறோம், பெருமாளை சேவிக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்க போகிறது? ஏன்னா நம்ம முதல் நாள் பார்க்கும் பொழுது இந்த திருப்பாவை நோன்பு அப்படின்றது சரணாகதி அப்படின்ற சாஸ்திரத்தை பற்றி சொல்கிறது அப்படின்றத சொன்னோம். அதுதான் நீராட்டம்ன்றதும் சொன்னோம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் ஆரம்பிக்கும் பொழுது மாயனை அப்படின்னு ஒரு அழகான ஒரு பதத்தை உபயோகப்படுத்துகிறா. மாயன் அப்படின்னா மேஜிக் பண்ணுறவன்லாம் சில பேர் சொல்கிறா, அர்த்தம் அது கிடையாது. மாயன் அப்படின்னா அளவிட முடியாத ஆச்சரியமான லீலைகளை உடையவன் அர்த்தம். அளவிட முடியாத, நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு லீலை செய்பவன், நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு தான் நினைத்ததை செய்து முடிப்பவன் அர்த்தம் மாயன்ற சப்தத்துக்கு. அப்படிப்பட்ட மாயனை, அதுக்காக ஒரே ஒரு கிருஷ்ணாவதார கதையை அனுபவிப்போம். பிரம்மாக்கு மரீச்சின்னு ஒரு புத்திரன். அந்த மரீச்சிக்கு 6 புதல்வர்கள், அதாவது அவருக்கு 6 பசங்க. இவா எல்லாரும் பிரம்மாவை பார்த்து எதுக்கோ பரியாசம் பண்ணுறா. அப்போ பிரம்மா அந்த 6 பசங்களையும் பார்த்து நீங்கள்லாம் பூலோகத்தில் பிறக்க கடவுது அப்படின்னு சாபம் பண்ணிடுறார். இதுக்காக அவள் திருப்பி பிரம்மா கிட்ட போய், ஐயோ நாங்கள் தவறு செஞ்சிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்கோ, எங்களுக்கு பிராயச்சித்தம் சொல்லுங்கன்னு சொல்லும் பொழுது பிரம்மா என்ன சொல்கிறார், கிருஷ்ணன் யாருடைய பாலை குடித்து அந்த பாலை நீங்கள் திருப்பி குடிக்கிறீங்களோ அந்த பாலை குடிப்பதனால உங்களுக்கு இந்த சாபமானது நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லிடுறார். அப்படி பிறப்பவர்கள் தான் தேவகிக்கு பிறக்கிற முதல் 6 பசங்க. தேவகிக்கு மொத்தம் 8 பசங்க. 6 பேர் இந்த மாதிரி பிரம்மாவுடைய, அதாவது மரீச்சியுடைய குமாரர்கள். 7வது லோகமாயான்னு சொல்லக்கூடிய சக்தி, 8வது கிருஷ்ணன். இப்போது நீங்கள் கேட்கலாம், அடுத்த இந்த கதையிலேயே வரப்போகிறது மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனைன்னு. பெருமாள் பிறந்த உடனேவே ஆய்ப்பாடிக்கு வசுதேவரை மாற்ற சொல்லிடுறார். பெருமாள் ஆய்ப்பாடியில் போய் வளர்றார். அப்படி இருக்கும் பொழுது தேவகியுடைய தாய்ப்பாலை எப்படி குடிப்பார் அவர்? ஏன்னா வளர்ந்தது மொத்தம் யசோதை பிராட்டிக்கிட்ட தான் பால் குடிக்கிறார். அங்கே தான் மொத்த லீலைகளையும் பண்ணுறார், அங்கே தான் விளையாடுறார். பலவிதமான சேஷ்டிதங்கள். கிருஷ்ணன்னு சொன்னாலே அவ்வளோ ஒரு இன்பத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு பெருமாள் அவ்வளோ லீலைகளை பண்ண பெருமாள் தேவகி கிட்ட முளைப்பால் எப்படி குடித்தார் அப்படின்னு கேட்டோன்னா, அதுக்கு தான் பாகவதத்தில் ஒரு கதை வருது. இந்த பெருமாள் அங்கே ஆயர்பாடியிலேருந்து கிளம்பி கம்சனுடைய தனுர்யாகத்துக்கு வந்து கம்சனை நிரசனம் பண்ணா விட்டு தேவகியை போய் பார்க்குறாராம். தேவகியை பார்த்த உடனே தேவகி பெருமாள் அப்படியே ஆலிங்கனம் பண்ணிக்கிறாளாம். அந்த புத்திர சந்தோஷத்தால், புத்திரன் இடத்துல இருக்கக்கூடிய சந்தோஷத்தால் அவ கேட்குறாளாம், நான் சின்ன வயசில் உன்னுடைய லீலைகளெல்லாம் சேவிக்கலப்பா, எனக்காக அந்த லீலைகளெல்லாம் நீ திருப்பி பண்ணி காட்டணும் அப்படின்னு கேட்கும் பொழுது குமார பருவத்திலேருந்து பெருமாள், அதாவது குழந்தையா இருந்ததுலேருந்து என்னென்னலாம் பண்ணாரோ அப்படியே வளர்ந்து காட்டினாராம். அப்படியே தேவகி கிட்ட முளைப்பால் குடிக்கிற மாதிரி பெருமாள் ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி, அதுக்கப்புறம் இந்த 6 பசங்களையும் பெருமாள் திருப்பி தேவகிக்கு கொடுத்து அவளையும் தேவகியுடைய முளைப்பால் குடிக்கும்படி செய்து இந்த 6 பேருடைய பாவத்தை, அதாவது சாபத்தை பெருமாள் நீக்கினார் அப்படின்றது கதை. இந்த மாதிரி லீலைகள்லாம் வேற யாரால பண்ண முடியும் கண்ணனை தவிர? அதனால அவன் மாயன், மாயனை. இந்த மாயன்றதை பற்றி சொல்லணும்னா நம்மாழ்வார் ஒரு விரிவாக 2 தசகத்தில் சொல்கிறார். 2 தசகம்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 பாட்டுக்கு சொல்கிறார். குறவையாய்ச்சியரோடு கோத்ததும் குன்றமொன்று ஏந்தியதும் உறவு நீர் பொய்கை நாகம் காய்ந்ததும் உட்பட மத்தும் பல அரவில் பள்ளி பிரான் தன் மாய வினைகளையே அலத்தீ இரவும் நண்பகலும் தவிர்கிலம் அப்படின்னு கேட்குறார். அதாவது பாணி சின்ன பையனாக இருந்துட்டு ஆட்சியர்களோட குறவை கோத்த, திடீர்னு ஒரு மலையை எடுத்து கையில் தூக்கி தாங்குற, திடீர்னு யமுனைக்குள்ளே குதிச்சு காளிங்கன் அப்படின்ற பாம்போட சண்டை போட்டு அவன் தலையில் ஏறி நடனம் ஆடுற, இதெல்லாம் சாதாரணமாக ஒரு மானிட குழந்தையால் பண்ணக்கூடிய லீலையா? இந்த மாதிரி உன் லீலைகளை சொல்லிகிட்டே போனால் நீ எவ்வளோ லீலைகள் பண்ணியிருக்க, இதையெல்லாம் நான் ராப்பகலாக நினச்சா கூட எனக்கு தரிக்கவே மாட்டேங்கிறதே, நீ இவ்வளோ ஆச்சரியமாக நடந்துட்டு இருக்கியே அப்படின்னு பெருமாளுடைய மாயத்தை சொல்கிறார். இன்னொரு இடத்துல பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் பெரிய பாரதம் கை செய்து அந்த இடத்துலையும் செய்து போன மாயங்களும், இந்த மாயங்களெல்லாம் நினச்சா நிறைந்த நூடு புக்கெனதாவியை நின்று நின்று உருக்கி உண்கின்னை சிறந்தவான். அதை நினைக்கும் பொழுதே அப்படியே மனசுக்குள்ளே இறங்கி பெருமாள் அப்படியே ஆழ்வார கரையை உருக பண்ணுறாராம். அப்படிப்பட்ட மாயங்களை உடைய சேஷ்டிதங்களை உடையவன் மாயன். இந்த மாயன்ற ஒரு பதத்துக்கு இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. பெருமாளே கீதையில் தன்னுடைய அவதாரத்தை பற்றி சொல்லும் பொழுது பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாமி ஆத்ம மாயையா, என்னுடைய சங்கல்பத்தினால் என்னுடைய மாயையினால் இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு நான் இந்த பூலோகத்தில் உங்களோடு அவதரிக்கிறேன்னு பெருமாளே கீதையில் சொல்கிறார். அப்போது நமக்காக இறங்கி வரக்கூடிய பெருமாள் நாமெல்லாம் சந்தோஷப்படணுன்றதுக்காக இவ்வளவு லீலைகளை பண்ணுறாரே தவிர, அந்த லீலைகளை கொண்டு இவன் இப்படி பண்ணானே அவன் அப்படி பண்ணானேன்னு அந்த பெருமாள் கிட்ட தோஷம் சொல்கிறாளே இனி காலத்தில், அது எல்லாம் கூடாது. ஏன்னா எடுத்துட்டு இருக்கிற வேஷத்துக்கு தகுந்த மாதிரி பெருமாள் அந்த வேஷத்தை நடத்தி கொண்டு போகிறார். அதனால் பெருமாளுக்கு அது எதுவுமே இயற்கையாக இல்லை. பெருமாள் கஷ்டப்படுறதாவோ, பெருமாள் வந்து சீதையை விட்டு பிரிஞ்சிருக்கிறதுனாலவோ, பெருமாள் அழறதுனாலவோ, இதை எதுவுமே எல்லாம் அபிநயம் அப்படின்றது தான் நமது சம்பிரதாயம். அதுதான் உண்மையான பொருள். இதை விட்டுட்டு அவனுக்கு அதனையே காப்பாற்றிக்க தெரில அப்படின்லாம் இப்போ இருக்கிறவா சொல்கிறாளே, அது எல்லாம் பொய். அது எதையும் கேட்கக்கூடாது. இப்படிப்பட்ட லீலைகளை உடையவன் மாயன். அப்படிப்பட்ட மாயன் மண்ணு வடமதுரை மைந்தனை, நன்றாக ஸ்திரமாக வடமதுரைன்னு சொல்லக்கூடிய மதுரா நகரத்தில் வந்து சேர்ந்தான் மைந்தனை. ஏன்னா கண்ணனை கொண்டாடாதவா யாருமே கிடையாது. இன்னைக்கு கூட நம்ம மதுரான்ற நகரத்துக்கு போனோம்னா அந்த ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணான்னு அவளுடைய பக்தி மேலிட்டு பார்த்தா பார்க்கறது மொத்தத்தையும் கிருஷ்ணனுடைய சுரூபமாகவே பார்க்குறா. இன்றைக்குமே நம்மளுக்கு ஒரு குழந்தை வந்து நன்னா லீலைகள்லாம் பண்ணி இன்றைக்குமே சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை எல்லாருமே கொண்டாடுவா. அப்படிப்பட்ட குழந்தை தான் கண்ணன். அந்த குழந்தைய அந்த மதுராவில் இருக்கக்கூடிய எல்லாரும் கொண்டாடினாலாம் வடமதுரை மைந்தனை. பிறந்தது மதுரையில். அப்புறம் என்ன பண்ணார்? மாயனை மன்ன வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை. இங்கே பெருமாள் பிறந்ததை சொல்கிறார், மதுரையில் பிறந்தார். அப்புறம் வசுதேவர் தன்னை ஒரு கூடையில் வச்சுட்டு பின்னாடி பாம்பு வந்து கொடை பிடிச்சி அந்த யமுனா நதிக்கரையை தாண்டி அந்த கோலத்தில் அந்த அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கோகுலத்தில் கொண்டு போய் விட போகிறார். அப்போது இந்த பெருமாளுடைய பிறப்புலேருந்து பெருமாள் அங்கே போய் வளர்ந்து அது வரைக்கும் இந்த பாசுரத்தில் சொல்லப்படுறது. வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை. ஏன்னா யமுனைக்கு என்ன தூயம், தூயம்னா தூய்மை. என்ன தூய்மை அப்படின்னா பெருமாள் பிறந்து பெருமாளுக்கு வழி விட்டு தான். ஏதாவது யாருமே கேட்கல, வசுதேவர் கேட்காமையே ஐயோ பெருமாள் வரார், இவ்வளோ பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு பெருமாளுக்காக அந்த நதியானது நகுந்து அதை வழி விட்டுறதுனால தூய பெருநீர், ஏன்னா யமுனையில் ஆழம் ஜாஸ்தியாம், கங்கையை காட்டிலும் யமுனையில் ஆழம் ஜாஸ்தியாம். தூய பெருநீர் யமுனை துறைவனை, அந்த யமுனை கரையில் பெருமாள் வளர்ந்தார். அந்த யமுனை கரைகளில் பல படித்துறைகளில் பெருமாள் கோபிகைகளோடவும் தன்னுடைய லீலைகளை காமிச்சார். அதனால் பெரிய துறைகளை கொண்டது அந்த யமுனை. தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர்குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை. இங்கே தான் பெருமாள் ஆயர்குலத்துடைய சம்பந்தத்தை ஆண்டாள் பிராட்டி சொல்கிறா. மதுரையில் பிறந்து கோகுலத்தில் வளர்ந்த அந்த ஆயர்குலமான கோகுலத்துக்கு பெருமாள் அணிவிளக்காக இருந்தார். அவர் ஒருத்தராலேயே அந்த கோகுலமானது நன்றாக பிரகாசிச்சுது. என்னைக்குமே ஒரு இடத்துல ஒரு அற்புதமான வஸ்து இருந்ததுன்னா அந்த வஸ்துவால்தான் அந்த இடத்துக்கு பெருமை கிடைக்குமே தவிர, சாதாரண எதுக்குலர்கள் மாடு மேய்ப்பவர்கள் இடத்துல இவ்வளவு பெரிய பரதத்துவமான எம்பெருமான் வந்து பிறந்திருக்கார் அப்படின்னா அந்த அந்த குலத்துக்கே அது வந்து எவ்வளவு ஒரு அணிவிளக்காக இருக்கும். அதை தான் இன்னொரு ஆழ்வார் குலசேகர ஆழ்வார் சொல்லும் பொழுது, வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் தோன்னி விண்முழுது முயக்கொண்ட வீரன்னு ராமனுக்கு சொன்னார். ராமன் அந்த ரகுகுலமே ரொம்ப பெரிய பெரிய வம்சம், எல்லாருமே பெரிய பெரிய அரசர்கள். அதில் ராமன் தோன்றினதுனால அந்த அந்த குலத்துக்கு ஒரு அணிவிளக்கு ஏற்பட்டது. அப்படிப்பட்ட ராஜாக்கள் இருக்கக்கூடிய, தர்மம் செய்யக்கூடிய ராஜாக்களுடைய குலத்தில் பிறந்த ராமனே அணிவிளக்குன்னா, மாடு மேய்ப்பவர்களுக்குள்ள வந்து அவதரித்த பெருமாள் இவாளுக்கு எவ்வளவு ஏத்தம் இருக்கணும் அப்படின்றது நன்னா தெரியறது. ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. அற்புதமான ஒரு சரித்திரத்தை ஆண்டாள் இந்த பாசுரத்தில் சொல்றா. அதாவது கிருஷ்ணன் பிறந்ததுலேருந்து யசோதை பிராட்டி கிட்ட தான் வெண்ணை திருடி யசோதை பிராட்டி தன்னை இடுப்புல கயிறு கட்டின கதை வரைக்கும் மொத்தத்தையும் இந்த பாசுரத்தில் ஆண்டாள் பிராட்டி நமக்கு கொடுக்குறா. தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. அதாவது ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தையால் அதை பெற்றவர்களுக்கு என்ன பெருமை இருக்கணும்னா, இப்படிப்பட்ட ஒரு குழந்தையை பெற்று கொடுத்தாலேன்னு அவெல்லாம் உலகம்லாம் அந்த தாயாரை புகழணுமா. பெரியாழ்வார் சொல்லும்பொழுது, என்ன நோன்பு நோற்றாள்களோ இவனை பெற்ற வயிறுடையாள். ஆஹா, இப்படிப்பட்ட கிருஷ்ண பரமாத்மாவை ஒருத்தி பெத்தெடுத்திருக்காளே, இவ எவ்வளவு பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும், இவ என்னதான் நோன்பு செஞ்சிருக்கணும் அப்படின்னு இந்த உலகம்லாம் கொண்டாடணுமா. அப்படிதான் இனி வரைக்கும் கொண்டாடுறது. வள்ளுவர் சொல்லும் பொழுது கூட, மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். ஒரு மகன் அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு குழந்தையை பெத்தெடுத்த இந்த பெற்றோர்கள் எவ்வளவு பாக்கியம் பண்ணவான்னு சொல்லணும் அப்படின்றதான் வள்ளுவர் சொன்னார். இதையே தான் இனி வரைக்கும் நாம் பல கீர்த்தனைகள் கேட்கும் பொழுதும், எங்கும் நிறை பரபிரம்மம் உன்னை அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை அப்படின்னு ஒரு கீர்த்தனை, ஊத்துக்காடு வெங்கடகவி இது. அவர் கேட்குறார், என்னம்மா தவம் பண்ண, பிரம்மன் சிவன் இவாள்லாம் வந்து பெருமாளை சேவிக்கணும்னு காத்துட்டு இருக்கும் பொழுது அந்த கண்ணன் உனக்காக உரலில் கட்டி வாய் பொத்தி கெஞ்ச வைத்தாய். அவன் அப்படியே வந்து வெண்ணை திருடிட்டேன்னு நீ அவனை மிரட்டுறையான், மிரட்டும் பொழுது அவன் உனக்கு பயப்படுற மாதிரி நடிக்கிறானா, அவன் சொல் பேச்சை கேட்கணுன்றதுக்காக ஒரு கயிறை கொண்டு அவனை கட்டுறாளாம். அதை அந்த இடத்துல சொல்லும் பொழுது கண்ணினும் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமான். குட்டியாக ஒரு கயிறு எடுத்து, சின்ன இடுப்பு தானே குழந்தை, அந்த இடுப்பை கட்டிடலான்னு கயிறு எடுத்தாலாம், கயிறு போடலையாம். திருப்பி அதோட இன்னொரு ஒரு கயிறை முடி போட்டு அந்த முடியை போட்டு கட்டலான்னு பார்த்தாலாம், அந்த கயிறும் போடலையாம். இப்படியே முடி போட்டு முடி போட்டு முடி போட்டு அந்த கயிறு ரொம்ப நீண்டு போயிட்டே இருந்தால் அப்பயும் பெருமாளோட கட்ட முடியலையாம் உரல்ல யாருக்கு, யசோதை பிராட்டிக்கு. அப்போ நினச்சிட்டாலாம், ஏ கிருஷ்ணா தயவு செஞ்சு கட்டுண்டுடுப்பா அப்படின்னு கேட்ட உடனே, ஐயோ அம்மா இப்படி நம்ம கிட்ட கேட்குற மாதிரி வச்சுட்டோமே பெருமாள் அப்புறம் தான் இடுப்பை சுருக்கிக்கிறாராம். அதனால் அதில் கயிறு கட்டுறாளாம் இடுப்பில். தாமோதரனை, தாமம் அப்படின்னா கயறு, உதரம் அப்படின்னா வயறு, அதாவது வயிற்றில் கயிறு கட்டப்பட்டவன் தாமோதரன் அப்படின்று அந்த வார்த்தைக்கு அர்த்தம். இனிக்கும் பார்த்தேன்னா பெருமாள் ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய நம்பெருமாளுக்கு இடுப்பில் என்னைக்குமே ஒரு மேல் அங்கவஸ்திரம் சாத்துவாளாம். ஏன்னா ஒரு வாட்டி கிருஷ்ணன் கோபிகைகளோட விளையாடும் பொழுது யமுனை கரையில் இவன் மரம் ஏறும் பொழுது இவனுடைய அந்த வஸ்திரமானது கயண்டி விழுந்துருத்தான். அதனால் யசோதை பிராட்டி கட்டின கயிறுடைய தழும்பு பெருமாள் இடுப்பில் பார்த்துட்டு அந்த கோபிகா ஸ்திரீகள்லாம் கண்ணனை பார்த்து பரிகாசம் பண்ணுறான். ஏ கண்ணா, அன்னைக்கு வெண்ணெய் திருடி மாட்டிண்டியே, அதுதானே இன்னைக்கு இவன் இடுப்பில் தெரியறது அப்படின்னு பரிகாசம் பண்ணும்பொழுது கிருஷ்ணனுக்கு வெக்கமாக போச்சான். அதுலேருந்து மேலே எப்பயுமே இன்னொரு ஒரு உத்திரிய மாதிரி ஒன்றத்தை கட்டி அந்த இடத்த மறைச்சு பாறான் கிருஷ்ணன். அது இனி வரைக்கும் ரங்கநாதனுக்கு சேவையாகும் அப்படின்றது பெரியவர்களுடைய அனுபவம். அப்படிப்பட்ட தாமோதரனை பெருமாள் ஒரு பக்தனுக்கு எவ்வளவு அடிமையாக இருக்கிறான் அப்படின்றது இந்த விற்த்தாந்தத்தால், இந்த கதையால் தெரியறது. அதுதான் சொல்றார், என் பக்தனுக்காக நான் எந்த வேணாலும் செய்வேன் அப்படின்றதுக்காக தான் அர்ஜுனனுக்காகவும் பாண்டவர்களுக்காகவும் தூது போறார். தூது போகிறது, தேர் ஓட்டுறார், தேரோட்டி கைங்கரியம் பண்றார். இப்படிலாம் பண்ண ஏதோ யாரு உலகத்துக்கெல்லாம் படைத்த எம்பெருமான் ஒரே ஒரு பக்தன் கேட்டான் அப்படின்றதுக்காக தேரோட்டுறது, அந்த சாணியெல்லாம் குதிரையுடைய சாணியெல்லாம் அள்ளி போடுறது, குதிரையை துடைக்கிறது, குதிரையை வந்து மேய்க்கிறது, காப்பாற்றுறது, இப்படிலாம் காரியம் பண்ண பெருமாள் ஏன் பக்தனுக்காக அவ்வளோ இறங்கி வரான். அந்த விஸ்வாசத்தை நாம பெருமாளுக்கு காட்டணுன்றதுக்காகத்தான் நாம்போ பெருமாளுடைய சங்கு சக்கரங்களில் நம்மளுடைய தோள்களில் தரிசிக்கிறோம். தீயில் பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ்திரு சக்கரத்தின் கோயில் பொறியாலே ஒத்தொண்டு நின்று குடிகுடியா ஆட்சிக்கின்றோம். இப்படி வைஷ்ணவ குலமானது குடிகுடியா எங்கள் பரம்பரையே எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்றதுக்காக வந்ததுன்னு பெரியாழ்வார் பாடறர். பெருமாள் நமக்காக இவ்வளோ இறங்கி வரார், நாம் அதை விஸ்வாசத்தோடு அவனுக்கு அந்த கிருதஜதை நன்றியை தெரிவிப்பதற்காக நாம் எல்லாரும் வைஷ்ணவர்கள் எல்லாரும் நமது தோள்களில் சங்கு சக்கரத்தை பொறித்து கொள்ள வேணும் அப்படின்றது தான் சமாசிரயணம். அப்படிப்பட்ட தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை இந்த இடத்துல இன்னொரு அர்த்தமும் சொல்லுவா. அப்படி பெருமாள் வெண்ணை திருடி சாப்பிடும்போது கண்ணா மண்ணை திருடினியான்னு யசோதை பிராட்டி மிரட்டும் பொழுது பெருமாள் வாயை திறக்கிறார். வாய்க்குள்ள மொத்த உலகமும் தெரியறதான். அதுக்குள்ளே இந்த ஆயர்பாடியில் பெருமாள் வாய்க்குள்ளே யசோதை பார்க்கறதும் யசோதை பார்க்கறாளாம். அதனால் அதை பார்த்த உடனே அவளுக்கு ஒரு மாதிரி ஒரு மயக்கம் உண்டாச்சான். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை அப்படின்னும் ஒரு அர்த்தம் உண்டு. இப்படிப்பட்ட தாமோதரனை இந்த பாசுரத்துக்கான உரிய பெரிய அர்த்தம் அடுத்த வரப்போகிற வரியில தான் இருக்கு. தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. சுத்தம் அப்படின்னு சொன்னால் தூய்மை மனசில் மட்டும் இருக்கக்கூடாது, உடம்புலையும் இருக்கணும். உடம்புல மட்டும் இருந்தால் போகாது, மனசுலையும் இருக்கணும். நாம் தீர்த்தமாடுறது பண்ணுற கர்மாக்கள் எல்லாமே உடல் தூய்மைக்காக. அந்த கர்மாக்களை எல்லாம் பெருமாளுக்காக செய்கிறோம், பெருமாள் திருப்திக்காக செய்கிறோம்னு பண்ணால் மன தூய்மை ஏற்படும். அப்படிப்பட்ட மன தூய்மை உடல் தூய்மை ரெண்டுத்தோடையும் பெருமாளுடைய கைங்கரியத்துக்கு பண்ணணும். எந்த ஒரு காரியத்தை பண்ணாலும் பெருமாளுடைய பிரீத்திக்காக பண்ணணும். அதனால் கிடைக்கக்கூடிய பலனையும் பெருமாளுக்காக பண்ணணும். அப்படி செய்யக்கூடிய காரியங்களை மனத்தில் என்ன நினைக்கிறோமோ அதை தான் வாயால் சொல்லணும். வாயால் என்ன சொல்கிறோமோ அதை தான் செயல்லையும் செய்யணும். மனசு ஒன்று நினச்சிண்டு வாய் ஒன்று சொல்லிண்டு செயல் ஒன்று இருந்ததுன்னா அந்த செயலானதில் ஒத்துமை இருக்காது, அதை பெருமாள் ஏற்றுக்க மாட்டார். இதை தான் நம்ம போன விதிலேயே பார்த்தோம். உள்ளம் முறை செயல்ற ஆழ்வார் பாசுரத்தையும் அனுபவித்தோம். அதை தான் இங்கே ஆண்டாள் மறுபடியும் திடமாக சொல்கிறா, நீ இந்த கர்மா பண்ணுறது, இந்த நோன்பு பண்ணால் மட்டும் போகாதுப்பா, இந்த நோன்பை பண்ணும் பொழுது நீ மனசுலேயும் சுத்தமாக இருக்கணும், உடல்லையும் சுத்தமாக இருக்கணும். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, வாயால் பாடணும், மனசால் சிந்திக்கணும். நீ என்ன பண்ணுறையோ அதை மனசில் சிந்தி அதையே வாயால் சொல்லு. தூமலர் தூவி தொழுது, உடம்பால செய்கையால் அதையே தூய்மையான மலர்களை கொண்டு பெருமாளுக்கு அர்ச்சனை செய். தூய்மையான மலர்கள் அப்படின்றச்சே பொதுவாக எல்லா மலரையும் பெருமாளுக்கு சமர்ப்பிக்க கூடாது. ஏன் அப்படின்னா ஒரு சில மலர்கள் பூஜைக்கு உகந்தது அல்ல அப்படின்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்லி வச்சிருக்கு. அப்போது அதாவது முள் இருக்கக்கூடிய பூக்களை பெருமாளுக்கு சமர்ப்பிக்க கூடாது அப்படின்னு சாஸ்திரம். ஆனால் கலியன் சொல்றார், முள்ளார் முளரியும் ஆம்பலமுன் கண்டக்கால், அதாவது கள்ளார் துழாயும் கணவலரும் கூவிளையும் முள்ளார் முளரியும். அதனால் கலியன் பாசுர பிரகாரம் பார்த்தா முள் இருக்கிற பூ பார்த்தாலும் இனி தேதிக்கு நாம் உபயோகப்படுத்துறது ரோஜா பூ. அந்த ரோஜா பூ முள் இருக்குது. ஆனால் எடுக்கும் பொழுது அது வந்து நம்மளுக்கு குத்திட போகிறதேன்றதுக்காக அந்த பூவை சமர்ப்பிக்க வேண்டாம்னு சாஸ்திரங்கள் சொல்லியிருந்தாலும் கலியன் சொல்கிறார், முள்ளார் முளரியும் ஆம்பலுமுன் கண்டக்கால், அது முள்ளுள்ள பூவாக இருந்தாலும் பெருமாளுக்கு எடுத்து சமர்ப்பிக்கலாம்ன்றதுனால கலியன் பாசுரத்தை பிரமாணமாக கொண்டு, அதாவது அதை ஆதாரமாக கொண்டு இன்றளவும் நாம் ரோஜா பூவை பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறோம். முள்ளார் முளரியும் அந்த மாதிரி தூமலர் தூவி தொழுது, நல்ல மலர்களை கொண்டு, அதாவது பூ கூட நாம்பளே போய் தரிச்சுண்டு வந்து பெருமாளுக்கு சமர்ப்பிச்சா அது ரொம்ப உத்தமம். கடையில் பைசா கொடுத்து வாங்குறதுன்றது ரெண்டாவது பட்சம்தான். தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, இப்படிலாம் பண்ணால் என்னப்பா நடக்கும் அப்படின்னா, நாம் பாபங்கள் தொடர்ச்சியாக பல காலமாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம்.
அந்த பாவங்கள் நம்மளுக்கு போனால் தான், இல்லை அந்த பாபங்களுடைய தாக்கம் குறைஞ்சாதான் நமக்கு பெருமாளை ஆசிரியக்கக்கூடிய பாக்கியமே கிடைக்கும். அதுக்காக என்ன பண்ணுறா அப்படின்னா, நீ எப்போ சரணாகதின்னு ஒரு அனுஷ்டானம், அதாவது ஒரு செயலை செய்கிறாயோ, அந்த சரணாகதின்ற செயலில் இதுக்கு முன்னாடி செஞ்ச பாப்பங்கள்லாம் போயிடுமா, இதுக்கப்புறம் தெரிஞ்சு பண்ணுற பாப்பங்களுக்கு நீ வந்து பிராயசித்தம் பண்ணணும், அதாவது ரெமெடி பண்ணணும். தெரியாமல் பண்ணுற பாவங்கள் உனக்கு ஒட்டவே ஒட்டாது அப்படின்றது தான் சித்தாந்தம், அதுதான் ஃபிலாசபி, அதுதான் உண்மை. இப்போது தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய புழையும், அதாவது சரணாகதி பண்ணுறதுக்கு முன்னாடி சேர்த்து வச்ச பாவங்கள் எல்லாம் போய்விடும். சரணாகதி பண்ணுற நேரத்தில் ஒரு சில பாவங்கள் பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும். அந்த பாவங்கள் எல்லாம் நாம் இருக்கிற வரைக்கும் அதை அனுபவிக்கிறோம் அப்படின்றது தான் நியமம். ஆனால் சரணாகதி பண்ணதுக்கு அப்புறமும் நாம் பாபம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி தெரியாமல் அபுத்தி பூர்வமாக பண்ணோன்னா, தெரியாமல் பண்ணோன்னா அந்த பாபங்கள் ஒட்டவே ஒட்டாது. எப்படி தாமரை இலை தண்ணீர் மாதிரி, தாமரை இலையில் தண்ணீர் இருந்தால் அந்த தண்ணீர் இலையில ஒட்டாது, தட்டி விட்டால் அந்த தண்ணி போயிடும். அந்த மாதிரி சரணாகதிக்கு அப்புறம் நாம் செய்யக்கூடிய பாபம் புண்ணியம் எல்லாமே ஒட்டாமல் போய்விடும். ஏன்னா நாம் செய்ய போகிற ஒவ்வொரு காரியத்துக்கும் பெருமாளுக்காக செய்கிறோம், இதனால் கிடைக்கக்கூடிய பலன் பெருமாளுக்குன்னு கொடுக்கறதுனால அது நமக்கு ஒட்டாது. ஆனால் தெரிஞ்சு பாபம் செஞ்சால் அதுக்கு நாம் பிராயஷ்சித்தம் செய்தே ஆக வேண்டும். இதுதான் சாஸ்திரம். ஆகவே போய புழையும் புகுதருவான் நின்றனவும் வரப்போவது எல்லாம் நின்றன. இங்கே தருன்ற சப்தம் புகு தருவான் அப்படின்றச்சே வந்திருந்தான் போயிருந்தான் நம்ம உபயோகப்படுத்துகிறோம். அந்த மாதிரி புகு தருவான் நின்றனவும், தருன்றது துணை வினை அப்படின்னு தமிழ் இலக்கணத்தில் பேர். இங்கிலீஷில் சொல்லணும்னா ஆக்சிலரி வர்பு. அதாவது வந்திருந்தான்னா வந்தான்னு அர்த்தம், போயிருந்தான்னா போனான்னு அர்த்தம். அங்கே இருன்ற சப்தம் பொதுவாக தமிழில் சொன்னோன்னா அமரருது இல்லாட்டி பெருசுன்னு அர்த்தம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தேன்னா வந்திருந்தான்னா அந்த இருன்றதுக்கு ஒரு பொதுவான அர்த்தமே கிடையாது. வந்தான் அப்படின்றத தான் வந்திருந்தான்னு சொல்கிறோம். அந்த மாதிரி புகு தருவான் அப்படின்னா புகுவன அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது வரப்போகிறது நின்றன, புகு தருவான் நின்றன, புகுவான் நின்றனவும் வரப்போகிறது நின்றன. இது எல்லாம் எப்படி ஆகிடும்? தீயினில் தூசாகும். ஒரு நெருப்புல பஞ்சு வந்து விழுந்தா எப்படி பஸ்பமாயிடுமோ அந்த மாதிரி செய்த பாபங்கள் எல்லாம் போயிடும். பலன் கொடுக்க ஆரம்பித்த பாபங்கள் ஒட்டும், அது முடிகிற வரைக்கும், நம்ம காலம் முடிகிற வரைக்கும் அதை அனுபவிக்கணும். வரப்போகிற பாபம் வராது, தீயினில் தூசாகும் செப்பு அப்படின்றதுனால இந்த பாசுரத்தால் இந்த சரணாகதி பண்ணால் என்ன நடக்கும்ன்றதையும், இதுக்கு முன்பாசுரங்களால் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய செல்வத்தை எல்லாம் சொன்னதுனால நமக்கு வேண்டியவைகள் என்ன, சமிருத்தி வளம், அது எல்லாம் இஷ்டமான பிராப்தி.
வேண்டாதது இந்த பாபங்கள்லாம் ஒழிய வேண்டும், அனிஷ்ட நிவிருத்தி. ஆகவே இஷ்டப்பிராப்தி அனிஷ்ட நிவிருத்தின்னு சொல்லக்கூடிய தேவைகளும் தேவையில்லாததும் எல்லாம் இந்த முதல் 5 பாசுரத்தாலே ஆண்டாள் பிராட்டி நமக்கு அருளி செய்கிறாள் அப்படின்றது பொதுவான அர்த்தம். சதமகமனீலாச்சாரு கல்லாரஹஸ்தாஸ்தனபரணமிதாங்கி சாந்திரவாத்சல்ய சிந்து அழக வினிகிதாபிஸ்ரக்பிரா கிருஷ்ணநாதா விலசது கிருதிகோதா விஷ்ணு சித்தாத்மஜானஹ. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீனிவாச மகாதேசிகாய நமஹ.